நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்களா இருந்தாலும் சரி, வெள்ளி பாத்திரங்களா இருந்தாலும் சரி, அப்படியே புதுசு மாதிரி ஜொலிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போறோம். எத்தனை வருஷம் பழைய பாத்திரமா இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரத்தில் அப்படியே புதுசு மாதிரி கொஞ்சம் கூட கை வலிக்காம மாத்திரலாம். பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. எப்பவுமே பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்றதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், எண்ணெய், திரி எல்லாத்தையுமே எடுத்துருங்க. முக்கியமான விஷயம், டிஷ்யூ பேப்பரை வச்சு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். கைகள்லையும் எண்ணெய் பிசுக்கு ஆகாது. டிஷ்யூ பேப்பர் உங்க வீட்டில் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. டெய்லி கேலண்டர் இருக்கும் இல்லைங்களா, டெய்லி நம்ம பேப்பர் கிழிப்போம். அந்த பேப்பரை ஒரு பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக இதெல்லாம் ஃபர்ஸ்ட் தொடச்சி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக அந்த பேஸ்ட்டை போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த குங்குமம், மஞ்சள் எல்லாமே ஒன்றா கலந்து நமக்கு உள்ள அழுக்கு மாதிரி பிடிச்சிக்கோங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் தொடச்சி எடுத்துறோம். பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் தாங்க ரெடி பண்ண போறோம். இதுக்காக நான் எடுத்துக்கக்கூடிய முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா உப்புங்க. அதுக்கப்புறம் கோலமாவு இருக்கு இல்லைங்களா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோலமாவு வந்து சேர்த்துக்கோங்க. கோலப்பொடி, வெளியில நம்ம கோலம் போடுவோம் இல்லையா, அந்த கோலப்பொடி. அரை ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர், எந்த பவுடர் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கோட தோல் மட்டும் கிடைச்சாவே நமக்கு போதும். இப்போ பொரியல்லாம் செய்கிறீங்கன்னா தோல் சீவிட்டு செய்வீங்க இல்லையா, வேக வச்ச தோல் இருக்கும் இல்லையா, அதை அப்படியே நீங்கள் டேரெக்டாக இதோட சேர்த்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எங்கிட்ட தோல் இல்லாததுனால ஒரு கால் உருளைக்கிழங்கை வந்து நான் அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணக்கூடிய பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் இதை வச்சு பித்தளை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. இனிமேல் பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு புளி, லெமன், தக்காளி, பீதாம்பரி பவுடர் எதுவுமே நமக்கு தேவையில்லைங்க. கொஞ்சம் கூட காசு செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாகவே பூஜை பாத்திரங்களை அப்படியே புதுசு மாதிரி தங்கம் மாதிரி ஜொலிக்க வைக்கலாங்க. இதுக்காக நான் எடுத்துக்கக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் தாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பேஸ்ட்டை யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே நம்ம மேலே ஸ்க்ரப் பண்ணி விட்டுடலாம். வெறும் கையால் ஸ்க்ரப் பண்ணும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியுங்க. வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த பேஸ்ட்டை பூஜை பாத்திரங்கள் மேலே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டு லைட்டாக கையை வச்சு தேய்ங்க, அதுலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். நெக்ஸ்ட் நம்மகிட்ட இருக்கக்கூடிய தேங்காய் நாரை வச்சு இந்த பேஸ்ட்டை தொட்டு தொட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பேஸ்ட் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம எல்லா பொருட்களையுமே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். சில்வர் பாத்திரம் க்ளீன் பண்ண கூட சூப்பராக பளிச்சுன்னு மாறிடுங்க. இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். 15 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 15 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம், ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது இன்னும் சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கு நீங்களே பாருங்க. முக்கியமாக விளக்குலலாம் பார்த்தீங்கன்னா டிசைன் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா சாமி படம் இருக்கும், அதில் எல்லாமே எண்ணெய் பிசுக்கு போய் ஒட்டி கருப்பு கலரில் மாறிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், விளக்குலலாம் பார்த்தீங்கன்னா பச்சை பச்சையாக நமக்கு இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னொரு விஷயம், இதை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் விபூதி போட்டு ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துட்டு ஒரு கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே புதுசாக வாங்கின பாத்திரம் மாதிரி இருக்குங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா பூஜை பாத்திரங்கள் ஃபுல்லாகவே கீறல் விழுந்து போயிடும். ஆனால் இந்த தேங்காய் நார் யூஸ் பண்ணும்போது கீறலும் விழாது. அதே சமயம் சந்து பொந்தில் இருக்கக்கூடிய அழுக்க கூட ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடும். நம்ம கைக்கும் எந்த ஒரு டேமேஜும் ஆகாது, பொருட்களும் வீணாக போகாது, பழசு மாதிரி மாறாதுங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி திரும்ப யூஸ் பண்ணுவோம். ஆனால் தேங்காய் நாரை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் ஒரு தேங்காய் நாரை எடுத்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாங்க. இதனால் நம்ம ஹைஜீனிக்காகவும் இருக்கலாம். இன்னும் பேஸ்ட் மிச்சமாக இருக்குது, அதை வச்சு சிங்க் கூட க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ஸ்டீல் ஸ்க்ரப்பர், பீதாம்பரி, புளி, லெமன், தக்காளி இந்த மாதிரி எந்த பொருளும் யூஸ் பண்ணாமல் இந்த ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்களை அப்படியே பளிச்சுன்னு மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீதமாக இருக்குங்க. ஆல்ரெடி கை வச்சாச்சு, இதை ஸ்டோர் பண்ணி வைக்க மனசு வரல. ஸோ இதை வந்து சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. சிங்க்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் சிங்க் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் ஆகுங்க. சிங்க் க்ளீன் பண்ணுறதுக்கும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. முக்கியமாக பாத்திரம் கழுவுறதுக்கும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. தேங்காய் நார் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. சிங்க் பாருங்க, அப்படியே புத்தம் புதுசு மாதிரி மாறிடுச்சு. பூஜை பாத்திரங்கள் வாஷ் பண்ணியாச்சு. விபூதியை வச்சு ஃபுல்லாவே தொடச்சி எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு புத்தம் புதுசு மாதிரி இருக்கு நீங்களே பாருங்க. இந்த விளக்கு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷம் இருக்குங்க. ஆனால் இப்போதான் முதல் முதல்ல வாங்கின மாதிரி புத்தம் புதுசா இருக்கு. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வீடு துடைக்க போறீங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் இருக்கு இல்லையா, ஒரு 2 கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணியில் டேரெக்டாக போட்டிங்கன்னா கற்பூரம் கரையாது, பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட் இருக்கு இல்லையா, எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த கலராக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து கைகளை நல்லா நசுக்கி விட்டு தண்ணியோட கரைச்சி விட்டுருங்க. இல்லைன்னா கட்டி கட்டி அப்படியே நிற்குங்க. அவ்வளோதாங்க. நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம வீடு துடைக்க போகிறது இல்லைங்க, வீட்டு சுவர்ல எல்லாம் துடைக்க போகிறோம். ஏன்னா சுவரில் பார்த்தீங்கன்னா பல்லி, அந்த எட்டுக்கால் பூச்சி, ஒட்டடை இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும் இல்லையா. நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஒட்டடை அடிக்க தேவையே இல்லைங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மாசத்துக்கு ஒரு முறை நீங்க க்ளீன் பண்ணா போதும். காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில போட்டு நல்லா நனைச்சு புளிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீடு பெருக்கிற தொடப்பம் இருக்கு இல்லையா, அந்த தொடப்பத்தை எடுத்துக்கோங்க. அதுல இந்த துணியை ஃபுல்லாவே சுத்தி விட்டு ஒரு ரப்பர் பேண்ட் அப்படின்னா கயிறு போட்டு கட்டிக்கலாம், இல்லைன்னா சேஃப்டி பின் போட்டு நல்லா செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ சுவரோட ஓரங்கள்ல மேல் பகுதி எல்லாத்துலயுமே இந்த துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டீங்கன்னா போதுங்க. கரப்பாம்பூச்சி தொந்தரவு, எட்டுக்கால் பூச்சி, ஒட்டடை பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு தொடப்பம் ஈரமா இருக்கும் இல்லையா, இதை ஈஸியா காய வைக்கிறதுக்கு துணி காய வைக்கிற கிளிப் இருக்கு இல்லைங்களா, ஒரு 4-5 கிளிப் எடுத்து இந்த மாதிரி அங்கங்க போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்க வீடு எப்பவுமே ஒட்டடை பிரச்சனை இல்லாம நல்லா பளிச்சுன்னு நல்ல ஒரு வாசனையோடையும் பூச்சி தொந்தரவு இல்லாமலும் இருக்கணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. 20 வருஷம் பழைய டைல்ஸா இருந்தாலுமே கொஞ்ச நேரத்துல அப்படியே பளிச்சுன்னு மாத்துறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே நீங்க வீடு துடைக்க போறீங்க அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு டப்புல கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கற்பூரம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கற்பூரம் பார்த்தீங்கன்னா பூச்சி தொந்தரவை சூப்பராகவே கண்ட்ரோல் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு வாசனை இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. கல்லுப்பு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கிருமி நாசினி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து 1 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு கிருமி நாசினி. ஒயிட் கலர் டைல்ஸில் மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால கலர் சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் ஆகாதுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு இருக்கு இல்லையா, அதில் ஒரு 2 சொட்டு அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாலாம் தேவையில்லைங்க.
ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால நம்ம டைல்ஸ் நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு மாறுங்க. எவ்வளோ அழுக்கான டைல்ஸாக இருந்தாலுமே நல்லா பளிச்சுன்னு மாறிடும். ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால டைல்ஸ் வழுக்கி விடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழுக்கி விடாதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு இருக்கு இல்லையா, ஒரு 4-5 கிராம்பை ஒரு துணியில் மடித்து அதில் கொஞ்சமாக ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் இருக்கு இல்லையா, அதை உள்ளே கட்டி விட்டுருங்க. டேரெக்டாக தண்ணியில் கொட்டினீங்க அப்படின்னா நமக்கு கட்டி கட்டியாக மாறிடுங்க. இதுவே துணியில் இந்த மாதிரி முடிஞ்சு போகும்போது நமக்கு ஈஸியாகவே தண்ணியில் கரைஞ்சி போயிடும். கிராம்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இந்த கிராம்போட வாசனைக்கு பார்த்தீங்கன்னா பூச்சி தொந்தரவு தரையில் இருக்கவே இருக்காதுங்க. முக்கியமாக எறும்பு தொந்தரவுலாம் இருக்காது. அவ்வளோதாங்க. இப்போ ஃப்ளோர் கிளீனிங் லிக்விடை இதில் ஊற்றிக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு துடைக்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. வீடு துடைக்கும் போது மாப் வந்து எப்பவுமே நல்லா ட்ரையாக இருக்கணும், ஈரமாக இருக்கக்கூடாதுங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா அதில் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். மாப்பை நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஒவ்வொரு முறையும் மாப் போட்டதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயிலில் காய வச்சு உள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் மாப் போடுறீங்க அப்படின்னா இந்த ஒரு தண்ணியே எல்லா ரூமுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் தான் நான் மாப் போடுறேன் அப்படின்னா ரெண்டு ரெண்டு ரூமுக்கு ஒரு டபுள் தண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வீடு நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியில் ஃபுல்லாகவே டிப் பண்ணிட்டு மாப் நல்லாவே புளிஞ்சு எடுத்தாச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப் போட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வாட்டர் மார்க் வரி வரியாக தெரியுது, என்னோட காலடி தடமே தர ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா மாப் ஸ்டிக் முன்னாடி இருக்கணும், நம்ம பின்னாடி இருக்கணும், நமக்கு பின்னாடி தான் அந்த டப் இருக்கணும். ரிவர்ஸில் வந்து நம்ம மாப் போட்டுட்டு வரணுங்க. அதாவது வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ஒவ்வொரு டோராக சாத்திட்டு நம்ம போவோம் இல்லையா, அந்த மெத்தடில் நம்ம மாப் போட்டுட்டு வரணும். இப்போது கிச்சன் லாஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு கிச்சனை முடிச்சிடணும், அடுத்து பக்கத்தில் இருக்க ரூம், அதுக்கு பக்கத்தில் இருக்க ரூம், அப்படியே ரிவர்ஸில் வந்துகிட்டே இருக்கணுங்க. அந்த மாதிரி வரும்போது நம்மளோட காலடி தடம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாப் போடும் போதே கதவு ஜன்னலில் அந்த லிக்விடை யூஸ் பண்ணியே நீங்கள் தொடச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மர ஜன்னல் மர கதவுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் உளுத்து போகாமல் இருக்குங்க. நாள் ஆக ஆக மர, அதாவது உட்டனில் இருக்கக்கூடிய அந்த பொருள் எல்லாமே சீக்கிரம் உளுத்து போகும் இல்லையா. முக்கியமாக நிலவாசப்படியெல்லாம் வெயில் காலத்தில் எறும்பு ஓட்டை போட்டு உள்ள இருக்கக்கூடிய மண் எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ள தள்ளுங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா இந்த லிக்விட்லேயே நீங்கள் தொடச்சி எடுத்துடலாங்க. நல்லா பளிச்சுட்டு இருக்கும், வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்க, முன்னாடி மாப் ஸ்டிக் வச்சு நான் பின்னாடி அப்படியே மாப் போட்டுட்டே வந்துட்டேங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்டில் வாட்டர் மார்க் நல்லா வரி வரியாக தெரியக்கூடாது அப்படின்னா எக்காரணத்தை கொண்டு மாப் போடும்போது ஃபேனை மட்டும் போட்டுறாதீங்க. ஃபேன் போட்டுட்டே நம்ம மாப் போட்டோம்னா வாட்டர் மார்க் வரி வரியாக தெரியுங்க. இன்னும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டைம் தொடச்சி எடுத்துருவாங்க, திரும்பவும் இன்னொரு டைம் வந்து நல்லா தொடச்சி எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் தேவையில்லைங்க. ஒரு டைம் தொடச்சாவே நமக்கு வாட்டர் மார்க் இல்லாமல் வந்துடும். ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எப்பவுமே மாப் போடுங்க. அதே மாதிரி அந்த ரூம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபேனை ஆன் பண்ணிட்டு ரூமை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜன்னலெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு வெளியில வந்துருங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்க வீட்டில் வாட்டர் மார்க் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. பாருங்க, ஃபுல்லாவே நான் வந்து மாப் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து நான் ஃபேனை ஆன் பண்ணிட்டு வெளியில போயிட்டு பாருங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நான் உள்ள வந்துட்டு உங்களுக்கு அதாவது டைல்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட வாட்டர் மார்க்கும் இருக்காதுங்க. அதே சமயம் நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்குங்க. இதுவே ஒயிட் டைல்ஸாக இருந்தாலும் சரி, மார்பிளாக இருந்தாலும் சரி, அல்லது சிமெண்ட் தரையாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் நீங்கள் மாப் போட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக பூச்சி தொந்தரவு இருக்காது, நல்ல ஒரு வாசனை வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயம் டைல்ஸுமே நல்லா பளிச்சுன்னு மெயின்டைன் ஆகுங்க. முக்கியமான விஷயம், வீட்டில் கண் திருஷ்டி இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம், வீட்டில் விசிபிளாக தெரியிற இடத்துலலாம் நம்ம மாப் ஸ்டிக் வச்சு போட்டுருவாங்க. இந்த கட்டில் கடியில, சோஃபா கடியில, பீரோ கடியில இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாப் ஸ்டிக் உள்ள போகாது, கேப் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் தொடப்பமும் சாக்ஸ், பழைய சாக்ஸ் ஏதாவது இருந்தால் மட்டும் போதுங்க. இப்போ இந்த தொடப்பத்தில் இந்த சாக்ஸை வந்து நம்ம உள்ள போட்டு விட்டுட்டு நல்லா செக்யூர் பண்ணுறதுக்கு ரப்பர் பேண்டோ அப்படி இல்லைன்னா ஒரு கயிறு போட்டு நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க.
இந்த சாக்ஸில் நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் வீடு துடைக்கிறதுக்கு லிக்விட் ரெடி பண்ண இல்லையா, அந்த லிக்விட்ல நல்லா டிப் பண்ணி புளிஞ்சு எடுத்திருக்காங்க. இந்த சாக்ஸ் நல்லா இப்போ ஈரமாக இருக்குது. இப்போ சோஃபா கடியில் பீரோ கடியெல்லாம் கேப் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் அந்த பொருளை நம்ம தூக்கி வச்சுட்டு அந்த இடத்துல மாப் போட முடியாது இல்லையா? அதனால இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக ரெடி பண்ணி வச்சாலும் சரி, அல்லது அப்பப்போ நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டாலும் சரி, மாப் ஸ்டிக் உள்ள போக முடியாத இடங்கள், நம்ம ரொம்ப இடங்காடாக இருக்க இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம மாப் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு சோஃபா கடியில் போட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு புழுதியும் அழுக்கு இருந்தது நீங்களே பாருங்க. ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி ரொம்ப கேப் சின்னதாக இருக்க இடங்கள்லாம் நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுக்கலாங்க. இதை நகர்த்தி வைக்கிறதுக்கு ஆள் வேணும்னு வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. நாமளே ஈஸியாகவே மாப் போட்டு முடிச்சுக்கலாம். இந்த சாக்ஸை நம்ம துவச்சு போட்டு மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு தொடப்பம் வந்து ஈரமாயிடுச்சு இல்லையா, இதை காய வைக்கிறதுக்கு வெயிலில் காய வச்சோம்னா டக்குன்னு காஞ்சிரும். அப்படி இல்லை மழை காலமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் துணி காய வைக்கிற கிளிப் இருக்கு இல்லைங்களா, ஒரு 4-5 கிளிப் எடுத்து இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து தொடப்பத்தில் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே ஃபேன் காத்துலேயே காஞ்சிருங்க. வெயில் தான் வேணுங்கிற அவசியமே இல்லை. தொடப்பத்தை ஒவ்வொரு முறையும் வாஷ் பண்ணிட்டு காய வைக்கிறதுக்குமே இந்த டிப்பை நீங்கள் வெயிலில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் காயிற தொடப்பம் அரை மணி நேரத்தில் ஈஸியாகவே காஞ்சிருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நரமுடி பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தெரியும், நம்ம கரும்புலா இலைகள் பழங்களை வச்சு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். இன்னும் ஒரு சில பேருக்கு தெரியாமலும் இருக்கு. நம்ம கிட்ட ஹேர் டை வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கு, எந்த ஒரு சைடு எஃபெக்ட், எந்த ஒரு அரிப்போ அலர்ஜி எதுவுமே எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாவே எங்களுக்கு மெசேஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்புறாங்க. கரும்புலா பழம் இலைகள் பத்தி தெரியாதவங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்கள் அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நேச்சுரலான ஒரு ஹேர் டை அப்படின்னு சொன்னாவே கரும்புலா தாங்க. உங்க ஏரியாவில் இந்த பழங்கள் இலைகள்லாம் கிடைக்குது அப்படின்னா நீங்க ரொம்பவே புண்ணியம் பண்ணவங்க. ஏன்னா எல்லா ஏரியாவிலையும் இது கிடைக்கிறது இல்லை. இதை ரெகுலரா நீங்க தலையில அரைச்சி தேய்ச்சிட்டு வாங்க, உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை அப்படிங்கிறது ஆயுசுக்கும் வரவே வராதுங்க. இந்த இலைகள் பழங்களை கலெக்ட் பண்ணி அதை நிழல்லையே உலர்த்தி காய வச்சு அதை மிஷின்ல கொடுத்து அரைச்சி நாங்க ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட ஹேர் டை மட்டும் இல்லைங்க, home made herbal hair oil, கீழாநெல்லி ஹேர் ஆயில், கரும்பூலா ஹேர் ஆயில், வேம்பலம்பட்டை hair oil, hair pack, face pack, shikakai பொடி, நலுங்கு மாவு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹோம்மேட் ப்ராடக்ட் வந்து அவைலபிளா இருக்குங்க. கீழாநெல்லி இருக்கு இல்லைங்களா, அது சாதாரணமா நினைக்காதீங்க. உங்களுக்கு ரோட்டோரங்கள்ல கிடைச்சதுன்னா வேரோட புடுங்கிட்டு வந்துருங்க. சொட்டை தலையில கூட ஈஸியாவே முடி முளைக்க வச்சிருங்க இந்த கீழாநெல்லியோட வேறு. கீழாநெல்லியோட இலை, தண்டு, வேர் எல்லாமே நம்ம எண்ணெயோட சேர்த்து காய்ச்ச போறோங்க. இது கூட இன்னும் ஒரு சில பொருட்கள் சேர்த்து தான் காய்ச்ச போறோம். இந்த கீழாநெல்லி என்ன பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை குறைக்கும். இந்த வெயில் டைம்லலாம் இது ஒரு சூப்பரான ஆப்ஷனே சொல்லலாம். சில பேர் வந்து உடல் சூட்டாட ரொம்பவே முடி கொட்டி போயிடுங்க. அது மட்டும் இல்லாம உடம்புல நிறைய விதமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும், பசி எடுக்காது. இந்த கீழாநெல்லி ஆயில ரெகுலரா நீங்க அப்ளை பண்ணிட்டு வாங்க, உங்க உடல் சூடு சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகுங்க. அது மட்டும் இல்லாம முடி கொட்டின இடத்துல சூப்பராகவே முடி முளைக்குங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அதுல 32 ஹெர்பல்ஸ் வந்து ஆட் பண்ணிருக்கோங்க. முடி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் ஒரு சொல்யூஷன். இப்போ இது பாத்தீங்கன்னா ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் ஃபால் ஆன இடத்துல உங்களுக்கு நியூ க்ரோத் இருக்கும். அதே மாதிரி பொடுகு தொந்தரவை கண்ட்ரோல் பண்ணும், இளநர பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ணும். இதுவே கரும்பூலா ஹேர் ஆயில் இருக்கு இல்லைங்களா, நரமுடி பிரச்சனையை சூப்பராகவே கண்ட்ரோல் பண்ணுங்க. சின்ன வயசுல உங்களுக்கு நரமுடி வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ஆயில ரெகுலரா நீங்க அப்ளை பண்ணிட்டு வர வர உங்களுக்கு வேர்ல இருந்தே நரைமுடி சூப்பராகவே கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நம்ம ப்ரிப்பேர் பண்ற ஹேர் ஆயிலுக்கு தேவையான ஹெர்பல்ஸ் எல்லாமே பச்சை இலைகளாக தான் நம்ம எண்ணெயில சேர்க்கிறோங்க. எந்த ஒரு பொடியுமே நம்ம ஆட் பண்ணி செய்யல. ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்றதுக்கு தேவையான மூலிகை எல்லாமே அலைஞ்சு திரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சு ஃப்ரெஷ்ஷான மூலிகையை எடுத்துட்டு வந்து அதை வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா தான் நாம வந்து எண்ணெயில சேர்த்து ப்ரிப்பேர் பண்றோங்க.
ஸோ இது 100% நேச்சுரலான ஹேர் ஆயில் தாங்க. எந்தெந்த மூலிகை எந்தெந்த எண்ணெய்க்கு தேவைப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோங்க. நம்மகிட்ட ஹேர் ஆயில் மட்டும் இல்லைங்க, ஹேர் பேக், ஷீகாக்காய், ஃபேஸ் பேக், நலுங்கு மாவு, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே ஹெர்பலை யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. ஸோ எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கு. கஸ்டமர் ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் நிறைய அனுப்பிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வீடியோவோட நான் ஒவ்வொரு வீடியோவிலும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட வாங்கின கஸ்டமர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஸோ அது மூலியமா நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நம்மளோட கரும்பூலா ஹேர் டை இருக்கு இல்லையா, அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத நான் சொல்றேன். தேவையான அளவு ஹேர் டை பவுடர் எடுத்துக்கோங்க. டீ டிகாஷன் தண்ணியில ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. வெறும் தண்ணியில ஊற்றி மிக்ஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் டீ டிகாஷன் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா 2-3 நாள் நமக்கு ஸ்டெயின் ஒட்டி இருக்குங்க. அதனால தான் சொல்றது, டீ டிகாஷன் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹேர் டை எந்த பதத்தில் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. ஒரு ப்ரஷ்ல எடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு வலியாம இருக்கணும், முகத்துல வலியாம இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது நம்மளோட ஸ்கின்ல பட்டாலுமே எந்த ஒரு அலர்ஜி, அரிப்பு அந்த மாதிரி வராது. முக்கியமாக நம்ம ஸ்கின்ல ஒட்டவே ஒட்டாதுங்க. என் கையில கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒட்டவே இல்லைங்க. சில பேர்லாம் ரொம்ப வயசானவங்க, அபவ் 60 இருக்கவங்களாம் எனக்கு கால் பண்ணி இவ்வளோ நாளாக இதை தான் தேடிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப தேங்க்ஸ்மா, ரெகுலராக எனக்கு கொடுத்துருமா, அந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ஹேர் டை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃபேஸ் மாஸ்க்குங்க. நம்மளோட golden face mask powder, magic பவுடர்னே சொல்லலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அரை எலுமிச்சப்பழ சாறை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டாங்க. எலுமிச்சப்பழத்துக்கு பதிலாக நீங்கள் தக்காளி ஜூஸ், உருளைக்கிழங்கு சாறு, பால், மோர், தயிர், அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணி எடுத்துக்கலாம். அரிசி கலஞ்ச தண்ணி, சோறு வடிச்ச கஞ்சி, ரோஸ் வாட்டர் எது வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிட்டு முகத்தில் டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா தண்ணி வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கோங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், தோல் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கும், பிம்பிள்ஸ் பிரச்சனை வராமல் பார்த்துக்கும், இருந்தாலுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். பிம்பிள்ஸ் மார்க் அந்த டாட் டாட் டாட்டா இருக்கும் இல்லைங்களா பிளாக் கலர்ல, அது எல்லாமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். கண்ணு கருவளையம் சரியாகும், கழுத்துல கருப்பா இருக்க பிரச்சனை சரியாகும். முக்கியமான விஷயம் உங்களுக்கு கலரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. மங்கு பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு சரியாயிடுங்க. இதுல கொஞ்சம் கூட கெமிக்கல் அப்படிங்கிறத சேர்க்கலங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல்ஸ் தான். வாசனையே செமையா இருக்குங்க. வாரத்தில் 7 நாளுமே இந்த மாஸ்க்கை நீங்க போட்டுக்கலாம். இதனால உங்களுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த சம்மரை சமாளிக்கணும், வெயில்ல நல்லா அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரேன், எங்களுக்கு கடைக்கு ஷாப்பிங் போயிட்டு வரேன் அப்படின்னா ரொம்ப முகம் டேன் ஆகி இருக்கும், ரொம்ப அழுக்கு பிடிச்சிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சமயங்களில் வீட்டுக்கு வந்த உடனே இந்த ஃபேஸ் மாஸ்க்கை போட்டு பாருங்க, சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே 100% நேச்சுரல், 100% ஹோம் மேடுங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. சொட்டை தலையில முடி முளைக்கணுமா, என் தலை வழுக்கையாயிடுச்சு, முடியே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா, கவலையே விடுங்க. இந்த ஹேர் பேக்கை வாரத்துக்கு 3 முறை தலையில அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்க. சூப்பரா உங்களுக்கு முடி முளைக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த ஹேர் பேக் ரெடி பண்றதுக்கு வெற்றிலை வந்து ஒரு 4 எடுத்துக்கிட்டேன், 4-5 தேங்காய் பீஸ் எடுத்துக்கிட்டேன், கீழாநெல்லியோட வேர் பகுதி, தண்டு பகுதி, இலை பகுதி எல்லாமே சேர்த்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்மளோட ப்ராடக்ட் ஹெர்பல் ஹேர் ஆயில், கரும்புல ஹேர் ஆயில், கீழாநெல்லி ஹேர் ஆயில், வேம்பலம்பட்டை hair oil, hair pack, face pack, shikakai பொடி, நலுங்கு மாவு, ஹேர் டை எது வேணும்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை உடனே சரி பண்ணிக்கோங்க. முக்கியமாக எந்த ஒரு சைட் எஃபெக்டும் இல்லாமல்.